Kattru Veliyidai- Kannamma வாசகர்களுக்கு வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன் நலமுடன். காற்றே உன் சுவாசம் நிறுத்தி என்ற நாவலினுடைய எட்டாவது பகுதி. விஜயா மகளுக்கு தலைவாரி பின்னிவிட்டு குளிர்சாதன பெட்டியிலிருந்து பூவை எடுத்து பெருமூச்சு விட்டவாறு சூடிவிட்டாள். உம் இவளது பூவுக்கும் பொட்டுக்கும் சொந்தக்காரன் எங்கோ இருக்கிறான். மனைவி பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாதிருக்கிறான். ஒருவேளை ரஞ்சனிக்கு பிள்ளை ஒன்று இருந்திருந்தால் அதை தேடியாவது வந்திருப்பானோ இவள் கணவன்? பெண்டாட்டி ஆசை இல்லாவிட்டாலும் பிள்ளை பாசம் அவனை இழுத்து வந்திருக்குமோ? விஜயா சிந்தனையும் சீப்பையும் சேர்ந்தாற்போல் உதறி எழுகையில் வாசலில் அழைப்பு மணி சத்தம் கேட்கவே போய் கதவை திறந்தாள். அங்கு சங்கீதாவின் பெற்றோர் நின்றிருந்தனர். வாங்க வாங்க உள்ள வாங்க வரவேற்று அமர வைத்தாள். ரஞ்சனி இருவர் தலையை கண்டதுமே உள்ளே போய்விட்டாள். அனாவசிய கேள்விகள் விசாரணைகளை தவிர்க்கும் பொருட்டு சமீப காலங்களில் ரஞ்சனி விருந்தினர் மற்றும் வெளியாட்களை சந்திப்பதை தவிர்த்தே வந்தாள். சம்பந்தி ஜோடி போட்டுக்கிட்டு எங்களை தேடி வந்திருக்கீங்க, என்ன செய்தி என்று தானும் அமர்ந்தவாறு கேட்டாள் விஜயா. சங்கீதாவையும் பேத்தியும் பார்க்கணும்னு மஞ்சுளா சொன்னா, அதான் அழைச்சிட்டு வந்தேன் என்று சொல்லிவிட்டு டீப்பாயில் கிடந்த செய்தித்தாளை எடுத்து புரட்டினார் மந்திரமூர்த்தி. சமையல் அறையிலிருந்து காப்பியுடன் வந்த சங்கீதா பெற்றோரை வரவேற்றாள். மாமியார் அமர்ந்திருப்பதால் அங்கு அதிக நேரம் அங்கிருக்காமல் உள்ளே போய்விட்டாள். பேச்சை துவங்கினார் மந்திரமூர்த்தி. சம்பந்தியம்மா, ரஞ்சினி நல்லா இருக்காளா? அவ நல்லா இருந்தாதான் கவலையே இல்லையே. விடை தெரியாத கேள்வி மாதிரி இருபத்தஞ்சு வயசுக்குள்ள வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறா என்றாள் வருத்தம் மேலிட. என்னதாமா பிரச்சனை என்று கேட்டாள் மஞ்சுளா. அவள் அனாவசியமாய் வம்பு தேடுபவள் அல்ல, ஒரு ஆற்றாமையில் தான் கேட்டாள். என்ன எல்லாம் அவ மாமியாரால வந்த வெனதான். விஜயாவே பேசட்டும் என்று அமைதி காத்தார்கள் இருவரும். பையனை தூண்டிவிட்டு என் பொண்ணை வாழ விடாம பண்ணிட்டா. பையனும் சரியான அம்மா கொண்டுவா இருக்கான். சுய புத்தி வேண்டாம் ஒரு ஆம்பளைக்கு. எப்படியோ இப்ப என் குடும்பம் கண்ணீர் வடிக்குது என்று தனது சம்மந்தியை கரித்தாள் விஜயா. இடைமறிக்காமல் கேட்டுக்கொண்டிருந்தனர் இருவரும். ஹம் எல்லாரும் என்னைய போல இருப்பாங்களா? நான் ஒரு வார்த்தை கடிஞ்சு பேச மாட்டேன் உங்க மகளை. அவ கொடுத்து வச்சவ, என் பொண்ணு பொல்லாதவளா போயிட்டா என்று கூரையை வெறித்தாள் விஜயா. மந்திரமூர்த்தியின் உள்சுவர் மெதுவாக இடிய தொடங்கியது. தாக்குதல் பலமாக இருக்கிறதே, பந்தை திருப்பி அடிக்க வேண்டியதுதான். சங்கீதாவும் கொஞ்சம் பொறுமைசாலி இல்லம்மா என்றார் மந்திரமூர்த்தி. எதனால அப்படி சொல்றீங்க என்று தூண்டில் போட்டாள் விஜயா. எது ஒன்னையும் பெருசு பண்ண மாட்டாளே, அப்படியே மனசுல போட்டுக்குவா, எங்க கிட்ட கூட ரொம்ப சொல்ல மாட்டாளே. இவர் என்ன சொல்கிறார்? ஒரு நிமிடம் கழித்துதான் அவரது வார்த்தைகளின் உட்கருத்து உரைத்தது விஜயாவிற்கு. அப்ப என் மகளுக்கு பொறுமை இல்லைங்கிறீங்களா, காணாதுங்கிறீங்களா?
தெம்பு வந்து விட்டது மந்திரமூர்த்திக்கு. எவ்வளவு நேரம் தான் போலியாக பேசிக் கொண்டிருப்பது? கழுதை போட்டு உடைத்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்து விட்டார். அதுவும் ஒரு காரணம் தான் சம்பந்திமா. ரஞ்சினி அவ வீட்டு நடப்பையெல்லாம் கண்ணு காது வச்சு சொல்ல போய்த்தானே இவ்வளவு தூரம் ஆயிப்போச்சு. வீட்டுக்கு வீடு வாசப்படிதான், வீட்டு விஷயங்களை படிதாண்டாம வச்சிருந்தா இப்படி நடந்திருக்குமா என்று மூச்சிறைக்க சொல்லி முடித்தார். இது போதாதா விஜயாவிற்கு? பசித்தவன் கை பரோட்டா போல வேல் மூச்சு வாங்க துவம்சம் செய்து விட்டாள் விஜயா மந்திரமூர்த்தி. வாங்கய்யா வாங்க வாங்க, உங்களைத்தான் காணமேன்னு தேடிக்கிட்டு இருந்தோம். ஒத்த புள்ள வாழ்க்கையை பறி கொடுத்துட்டு தரையில போட்ட மீனா துடிச்சுக்கிட்டு இருக்காளேன்னு நாங்க நில குலைஞ்சு போய் நிக்கிறோம். நீங்க வந்து கேலியா பண்றீங்க கேலி உம் என்று சாப்பிட்ட பின்பும் சாந்தப்படாத புலி போல இறைந்தாள். மஞ்சுளா எழுந்து விஜயாவின் அருகில் சென்று சமாதானம் செய்ய முயன்றாள். சங்கீதாவும் ரஞ்சனியும் பதறியபடி உள்ளிருந்து ஓடி வந்தார்கள். சங்கீதா தனது அப்பாவையும் ரஞ்சனி தனது அம்மாவையும் கடிந்தார்கள். கண்களால் அமர்த்தினார்கள். எதுவும் அந்த சூழலில் எடுபடவில்லை. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுட்டு பேசுங்கம்மா என்றார் மந்திரமூர்த்தி கடுகடுப்புடன். நல்லா புரிஞ்சிருச்சே, நல்லா புரிஞ்சிருச்சு. தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தா தான் தெரியும்னு சும்மாவா சொல்லி வச்சாங்க? உங்க மக கழுத்துல தாலியும் கையில பிள்ளையும் மகாராணியா வாழ்றாள்ல, அந்த தெம்புலாம் உங்களை பேச சொல்லுது என்று எகிரினார். ரொம்ப பேசாதீங்கம்மா, எங்களுக்கும் பேச தெரியும் என்று எச்சரிக்கும் குரலை சொன்னார் மந்திரமூர்த்தி. ஏங்க சும்மா இருங்க, வந்த இடத்துல வாயை கொடுத்துக்கிட்டு என்று கணவனை அடக்கினாள் மஞ்சுளா. நீ பேசாம இரு, இந்த அம்மா பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறாங்க. இவங்க ஆறு மாசமா நம்ம புள்ளைய போட்டு புரட்டி எடுக்கிறாங்களே, அதெல்லாம் நமக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல. ஓஹோ, உங்க பொண்ணு இந்த வேலையெல்லாம் பாக்குறாளா? ஊமா ஊரக்கடுக்கும் பெருச்சாலி பேரக்கடுக்குங்கிறது சரியா தானே இருக்கு. அது சரி, என்னைய பிடிக்காத ஏன் இந்த வீட்டுல இருக்கணுங்கிறேன். நான் தான் கொடுமைக்காரியாச்சே, அப்பா வீட்டுல போய் சௌரியமா இருக்கிறது தானே. நிலைமை கைமீறி போவதை உணர்ந்த சங்கீதா ஓடி வந்து மாமியாரின் கைகளை பிடித்தாள். என்ன அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு? சங்கீதா, நீ ஏம்மா அவங்க கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிற? உனக்கு இந்த வீட்டை விட்டா வேற கதி இல்லையா என்ன என்றார் மகேஸ்வரன். அப்பா பிளீஸ் விடுங்கப்பா, பிரச்சனை வேண்டாம்ப்பா என்று படபடத்தாள் சங்கீதா தந்தையிடம். அட போம்மா, கலகம் பிறந்தாதான் நியாயம் பிறக்கும். நானே உன்னை எப்படா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்னு தான் இருந்தேன். இப்ப அவங்க வாயாலே வந்துருச்சு, கிளம்புமா கிளம்பு நம்ம வீட்டுக்கு என்று சொடக்கு போட்டார். அப்பாவும் மகளும் பேசிக்கொண்டதை ஆத்திரம் குறையாமல் பார்த்து கொண்டிருந்தாள் விஜயா. என்னப்பா இது, சாதாரணமா பேச ஆரம்பிச்சு இப்படி சண்டையில் கொண்டு வந்து நிறுத்திட்டு வீட்டை விட்டு வாங்குறீங்களே, சத்யா கூட வீட்டுல இல்லப்பா, நான் எப்படிப்பா வர்றது என்றார். அதனால என்ன, நீ வேணும்னா நம்ம வீடு தேடி வருவாரு, துணிமணி எடுத்துட்டு உடனே கிளம்பு. அப்பா நிவி எதிர் வீட்டுக்கு விளையாட போயிருக்காப்பா. பள்ளி செல்ல மனமில்லாத குழந்தை போல ஏதேதோ காரணம் சொன்னாள் சங்கீதா. இதெல்லாம் ஒரு விஷயமா, கூப்பிடுமா அவளை, யோசிக்காம வா, நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. நல்லா போங்க நல்லா போங்க, யாரு வேண்டாம்னா என் புள்ள உங்க பொண்ணை தேடிக்கிட்டு வந்துருவானோ, பாத்துருவோம் அதையும், யார் சொல்றது நடக்க போகுதுன்னு என்றவாறு அறைக்குள் போய் மகளுடன் உட்கார்ந்து கொண்டாள் விஜயா. சங்கீதா கிளம்பிய பின் மாமியாரிடம் சொல்ல போனாள். அப்பா பிடிவாதமா கூப்பிடுறதால நான் போறேன் சத்யா கிட்ட சொல்லுங்க. ரஞ்சனி வரேமா.
உங்க அப்பா தான் பெருசுன்னு தானே போற, போ போ போ. இந்த வீட்டுக்கு நேரம் சரியில்லை, அதைத்தான் சொல்லணும். மக வாழாம வந்து நிக்கிறா, மருமக வாழ்க்கையே வேணாம்னு உதறிக்கிட்டு அப்பன் கூட போறான். உம் உள்ள விதியில ஒரு விதியும் குறையாது, எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும் என்ற விஜயாவின் புலம்பல்களும் சாபங்களும் சங்கீதாவின் முதுகை பின்தொடர்ந்தன. பெரியவர்கள் வாயிலிருந்து வந்து விழுந்த விவேகமற்ற பின்விளைவு அறியாத வார்த்தைகள் சத்யன் சங்கீதாவின் வாழ்க்கையின் நடுவே சுவராய் விழுந்தது. அந்த சுவர் இருக்குமா இடியுமா என்பது காலத்தின் கைகளில். நன்றி அன்பர்களே, இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உதவலாமே.